வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. நம்ம நம்ம சேனலில் இன்றைக்கி நீங்கள் என்ன விளாக் பார்க்க போகிறீங்கன்னா, தரமான பெரிய ஒரு ஃப்ராங்க் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஏன் அவர் அங்கே அப்படி பாவமாக உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்குறீங்களா? அவரை வந்து வச்சு சரியான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கேன். என்ன அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இது ஆல்ரெடி சொ ஒருத்தவங்க ஒரு சிஸ்டர் நினைக்கிறேன், நம்ம இதில் லைவில் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த ஃப்ராங்க்கு. அப்புறம் இன்னொரு ஃப்ராங்க்கும் சொல்லியிருந்தாங்க, அது என்னால் பண்ண முடியல. வேறு ஏதாவது ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃப்ராங்க்கில் பிடிச்சிருக்குதா இல்லை நான் பண்ணது தப்பா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நான் வந்து விலாக் எடுத்து முடிச்சுட்டு தான் வந்து இந்த ஃபர்ஸ்டே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் என்ன தரமான சம்பவங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்க.
ஏன் எருமை எதுக்கடி படிச்சு முதுகுல?
ஏன் கொசு எருமை மாடே, நான் உன்னை அடிக்கிறாங்க, அடிக்க மாட்டாங்க.
கொசு எருமை ஆளு மாட்டேன் பாரு. சே, மனுஷன் கொஞ்ச நேரம் தூங்க வர்றியா?
தூங்கு தூங்கு.
மனுஷன் படுக்க முடியாது. சி
ஐயோ கொசுங்க,
பிரியா,
அட
நான் வெளுத்து விட்றேன் பாத்துக்க. மனுஷனை படுக்க விடு முதல்ல, நிம்மதி. போ முதல்ல, இருந்துச்சு எதிர்த்து போ முதல்ல.
கொசுவிடா.
போடி
ஏன் சரி படு படு படு, சரி படு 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 படு, சரி படு, சரி நான் இங்கே உட்காடுறேன், படு.
நீ முதல்ல போ போ முதல்ல, நீ கிளம்பு முதல்ல போ. சும்மா நொட்டு நொட்டு மனுஷன் அடிச்சு அடிச்சு வந்துடும் பாத்துக்க.
சரி படுத்துக்கோ.
சரி வந்து மனுஷனை கொடுத்துடலாம். இங்கே வந்தேன்னு வச்சுக்க. ஏய்
கொசுடா,
காசு சும்மா எது காலையில் தூங்கும் போது அடிக்கிற மனுஷன் டிவி பார்த்துட்டு இப்பயே வந்து அடிக்கிறேன். என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறியா யாருமே?
அட கொசுவு, இங்க பாரு, இங்க பாரு கொசு.
ஏய் போடி முதல்ல,
அட சுத்துது வர, ஐயோ கொசுடா, அட ஐயோ
போடி முதல்ல, பேசாம போயிருப்பியா?
கொசுங்க, இங்க பாரு இங்க பாரு.
ஏ என் கையில சிக்க வெளுத்து விட்றேன் பார்த்துக்க. ஆளை எவ்வளோ பாரு. சரி நீ வா என்கிட்ட வா. ஏய் எருமை மாடே, காலையில இருந்து சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்குது எதுக்கு எடுத்தாலும். நீ பாத்ரூம்குள்ள கதை மூடி நீ வா மாடு, வெளியில போனி நான் பேசிக்கிறேன் வா. அப்பா எருமாடு மாதிரி அடிக்கிறா. சே நீ வெளியில வாடி மாவுல, நீ நீ செத்த, நீ வெளியில வா முதல்ல. வெளியில வா நீ வா. ம் கை வச்சு செத்த மாவுல ஓடி போய் ஒழுங்கு அப்படியே. ம் குடி. சரிங்கண்ணா. எப்போ மதியானத்துக்கு மேலேயா? சரி சரி சரி, மதியானத்துக்கு மேலே வந்துடுறேன். ஆ சரிண்ணா. ஆ சரி. எரு மாலை. ஹலோ, வந்தா பிச்சு போட பார்த்துக்கோ. நான் ஒரே நிமிஷம், நான் கூப்பிட்றேன். பிரியா, உனக்கு நீங்கள் நேரம் சரியில்லை, நீ எது சும்மா அடிச்சுட்டே இருக்கிற? நீ நீ கை வை, உன் கையை முறிக்கிறேன். ஃபோன் பேசிட்டு பேசாமல் இரு பிரியா. வந்து டென்ஷன், உன் ஃபோன் பேச பேசாமல் இருந்து. அப்படியே கிழிச்சிட பிரியா. என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிற? காத்தோட ஏய் வந்தேன்னு வச்சுக்கவே ஆறே அவளும் பாரு. டென்ஷன் பண்ணிட்டு
நீ தைரியமான ஆளா இருந்தா வெளியே வந்து பேசியா?
காத்தோட சும்மா காதை தொற தொற, அப்புறம் முடிஞ்சு.
நீ தான் பெரிய ஆளாச்சே, பேசு, இப்ப பேசு.
டேய், நீ கதவை திறக்க முதல்ல. கதவை லாக் பண்ணிட்டு இருக்க, கதவை திற முதல்ல.
நீ பேசு.
இங்கே வந்தேன்னா மாலை.
நீ அடிக்கிற வரைக்கும் எங்க என்ன புளியங்கா பொறிக்குமா?
நீ கதவை திறந்து விட்டு பேசுறீ.
நீ தைரியமான ஆளா இருந்தா பேசு, அடி.
நீ கதவை திறந்து விட்டுட்டு எதா இருந்தாலும் பேசுனேக்கா.
கதவெல்லாம் தர முடியாது.
நீங்க அப்பா உனக்கு தானே பையன், எனக்கா பையன்?
எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லை. நான் திருப்பி ஒன்று அடிச்சுன்னா உனக்கு தான் வலிக்கும்.
சரி, கதவை திற. யார் யார் அடிக்கிறது? கதவை திற முதல்ல.
கதவெல்லாம் தர முடியாது.
திறடி.
கதவு உடைக்காதீங்க.
கதவை திறங்கிற, அப்புறம் உடைக்காதீங்க.
முடியாது.
வந்தேன்னு வச்சுக்கவே மாலை, உனக்கு கழுத்து திருப்பி விட்டுரு. இங்க பாரு, இப்ப எதுக்கு அடிச்ச?
சரி, நான் ரெண்டு குத்து குத்துற தாங்குவியா? வாய் பேசுற, பேசு, இப்ப பேசு பேசு. ஓ, உனக்கு அடிச்சா வலிக்க எங்களுக்கு வலிக்காதாங்க?
ஐயோ, என்னை கொன்னுட்டானே, வலிக்குது, கொல்றானே, யாராவது
வேணாம், அப்படி அடிக்க கூடாதுங்கிறது சும்மா சுரி சுரின்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி அடிக்கிறது தெரியுமா?
கொன்னுட்டான், என்னை கொன்னுட்டான், காப்பாத்துங்க.
ஆளே இப்போ அடிச்சு பிரியா. போடி போடி முதல்ல.
இங்கே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. அடே, ஒரு நிமிஷம் திரும்பு.
விட்டு எரிஞ்சு செல்லா இருக்குது எல்லா பக்கமும் இல்லை, ஏதாவது விட்டு எரிஞ்சிரும் பார்த்துக்க. ஆளே
எருமை மாடே
ஓ வாங்கினியா முதுகுல அடி நல்லா?
சொப்பட அரைஞ்சிருவேன்.
ஆ, நீ அரைஞ்சது இப்போ வாங்கினது பத்தல உனக்கு.
ஃப்ராங்க் ஐடியா எடுக்கிறேன்னு நான் தான் அடி வாங்கினேன். ஐயோ, நான் அடித்தது அவருக்கு வலிச்சதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. அவர் அடித்தது எனக்கு வலிக்குது. திருப்பியும் போய் அடிப்போம், திருப்பியும் போய் அடிப்போம். என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். வேறு என்ன vlog எடுக்கிறதுன்னு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? வாங்க இப்போ போய் திருப்பி அடிக்கலாம்.
இங்க பாரு, செல்ல கட் பண்ணுமால. இப்போ எதுக்கு அடிச்ச? சும்மா எத்தனை அடி அடிச்சது?
ஐயோ,
முதுகாது எந்த மாதிரி பாறை அடி.
ஏய் வலிக்குதுண்ணா.
முதுகு நினைச்சு என்ன நினைச்சு அடிச்சிட்டு இருக்கிறேன்? பாத்ரூம் போனா அடிக்கிறேன், சாப்பிட போனா அடிக்கிறேன்.
கால் அமுத்தி விடு.
ஆ போட்டு உதச்சுன்னு வச்சுக்கவே. இதுக்கு தான் கண்ட வேலைக்கே ஓடிடுறது. உங்கள்கிட்ட தான் உங்களுடைய இசுமையே தாங்க முடியாது.
என்னை பார்த்தா உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா?
ஏய் எப்படி வலிக்கு தெரியுமா பிரியா முதுகு?
சரி, இங்கே வா, இங்கே வா, சரி இங்கே வா, ஒரு நிமிஷம்
நீ ஒன்று போ, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், வேலையை மட்டும் போ.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்கங்க ஒரு நிமிஷம்.
ஏய் போடி. எங்கள் அம்மால என்னை ஒரு அடி கூட அடிச்சதில்லை தெரியுமா?
சரி, இங்கே திரும்ப திரும்ப, சரி திரும்ப திரும்ப. ஸோ இல்லை, வீடியோக்கு வேண்டாம். ஐயோ
வீடியோ கூட வலிக்காதா? வலிக்காதாங்கிறேன். இந்த வீடியோ கூட வலிக்காதாங்கிறேன்.
ஐயோ,
ஓ இப்போ உனக்கு வலிக்குதா?
என் கை,
குடு குடு, அழியாதா? வலிக்குதா? இப்படித்தான் எங்களுக்கு வலிக்குது. கை கையில.
ஐயோ, கை வலிக்குது, கை வலிக்குது.
ஏ ஏய் கடிச்சிருது கடிச்சிருது. ஐயோ இங்க பாரு, வந்துருச்சு. ஓ போய் இங்க பாரு, பாரு பாரு எப்படி பல்லு பதிஞ்சிருக்குன்னு பாரு. கறி தான் வாங்கி போட்டல, அப்புறம் எப்படி கடிக்கிற? ஐயா நீ ஐயோ பிரியா ரொம்ப வலிக்குது பிரியா. இங்க பாரு பிரியா, நீ எப்படி கடிச்சு வலிச்சிருக்கு. ஓ பாரு, சீரியஸாக இங்க பாரு. ஏய் ரத்த ஓட்டமே ரெண்டு நிமிஷம் நிற்க மாட்டேங்குது. நான் உன்னை அடிக்கட்டுமா? என்னை எத்தனை அடி அடிச்ச?
அது ஃப்ராங்க் வீடியோ.
ஆ ஃப்ராங்க் வீடியோ தான். நானும் ஃப்ராங்க் வீடியோக்கு ரெண்டு அடி அடிக்கிறேன் வா.
நான் சரி கொஞ்சமா மெதுவாக தான் நடிச்சேன்.
யார் நீ மெதுவாக அடிச்சியா? பல்லார் பல்லார் முதுகுல. அது நான் உள்ள பனின்னு போட்டிருந்தா கூட தெரியாது தெரியுமா? முதுகு அப்படியே மிதிச்சிருது.
அதுக்கு என்ன அழுகுற?
வலிச்ச அடி இல்லடி, இந்த கை வலிக்குது. நீ கடிச்சது பாரு எப்படி தடமா விழுந்திருக்குதுன்னு.
எங்க? ஐயோ, போச்சு, போச்சு, போச்சு.
ஆட பாரு. ஏய்
நானும் பாவம் என்னடா?
ஐயோ பெல்ட் ஒரு ஆளே. ஏய் ஏய் அடி பிரிச்சுடு, பெல்ட் எல்லாம் அடிச்சு பிரிச்சுடு. ஒரு அடி பட்டால் நீ செத்த. ஏய் பிரியா அடிச்சுடு. ஏய் செல்ல கீழே வச்சுட்டு அடி விழுத்துட்டு இருக்க. இது கடிச்ச சத்தியமா வலிக்குது பிரியா. பாரு எப்படி கடிச்சிருக்குமா இந்த கையில் பாரு, பள்ளமே ஆயிடுச்சு அந்த இடத்துல.
வலிக்கணும்னு தான் கடிக்கிறது. ஆ ரெண்டு கிலோ அரிசி கொட்டு,
ஏய் சீரியஸ் அங்கே பாரு பாருங்க பாருங்க பாரு அந்த இடத்துல பாரு.
ரெண்டு கிலோ அரிசி கொட்டு.
போயிரு ஒழுங்கா. ஃப்ராங்க் பண்ணுறதுக்கு ஒரு உண்மை கிடக்கல.
நீ கொண்டாங்க.
உனக்குலாம் திறமையே இல்லை ஃப்ராங்க் பண்ணுறதுக்கு. அதுக்கு நீ போட்டு அடிச்சு அடிச்சு ஃப்ராங்க் பண்ணுறியா? சத்தியமா இந்த கை வலிக்குது. எப்படி வலிக்குது தெரியுமா?
ஓகே, இந்த ஃப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம.
இது ஃப்ராங்க் இல்லடி, நீ அடி நல்லா அடி அடின்னு அடிச்சு போட்டு ஃப்ராங்க் அம்மா.
சரி, உங்களுக்கு வந்து இந்த ஒரு தருணங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் முனியப்பன்.
என் கை வலிக்குதுமா சத்தியமா. நல்லா கடிச்சிட்டு பிரியா, எப்படி வெறி எடுத்து கடிச்சிட்டே இருக்குது. ஐயோ
சரி சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து இந்த தருணங்கள் எப்படி இருந்துச்சு?
சத்தியமா டென்ஷன் தான் ஆச்சு. நான் காதோட அப் வாங்கியிருப்ப தப்பிச்சுட்டு நீ
இனி இப்போ நீ அடிக்கலை, அப்புறம் அதை அடிச்சதுக்கு தான் நான் உனக்கு அடித்தேன்.
அடிச்சேன், அது கம்மி. ஆனா இப்படி கடிக்காது பிரியா, சத்தியமா விரலே வலிக்குது. மந்துன்னு மரமரன்னு ஆகி போச்சு.
அது அப்படித்தான். நான் பல்லு விளக்கி மூணு வருஷம் ஆகுது.
பேசாம முதல்ல ஆஸ்பத்திரி தான் போகணும் நீங்க.
நான் பல்லு விளக்கி மூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
சரி ஏய் வலிக்குது
அதுக்கேண்டா போய் முத்த வைக்கிறேன் கைக்கு? முத்த வச்சா சரியா போயிருமா? ஓ, எங்க அம்மா மாதிரி தான் உங்க அம்மாவும் சொல்லி கொடுத்தாங்களா, அடிப்பட்ட இடத்துக்கு உம்மா வச்சா சரியா போயிரும்னே. இது தெரியாம போயிடுச்சே.
கொண்டுருவோம்ல.
சரி, விளாக முடிச்சுடுங்க.
நீ தானே ஆரம்பிச்ச, நீயே முடி அப்படியே.
ஒன்று தெரியுமா, இன்னும் நான் இதுக்கே எடுக்கலை. இன்னும் entrance hello guys welcome to Priya Muni's நான் சொல்லவே இல்லை.
எதுக்கு
சொல்லாம தான் வீடியோ ரன் ஆகிட்டு இருக்கு. சரி, பாய் சொல்லிடுங்க.
பாய்ங்க. முதுகுல ரொம்ப வலிக்குது. நீ திரும்பி இருக்கு கேமரா ஆஃப் பண்ண இருக்கும்.
ஏன் பே இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருந்திருக்கும். பட் ஆனால் அடித்தது தப்பு தான் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். பட்டார் பட்டார்னு போட்டேன், அவரே என்ன அடிச்சிட்டாருங்க கடைசியில். ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.